தங்கம் இந்த மாநிலத்திலே தங்கம் போல்
ஒரு ரூபமாக போடும்.
ஏய், யாரு நீ? அடி மனைஞர் நில்லு. மட்டும் சொல்லு, சொல்லு.
டேய், என்னைய யார் என்று கேட்கிறாய்?
யாரு?
நான் ஆத்தாமா. ஆயிரம் கண் கொண்ட
கருமாரி ஆயிரம் கண் கொண்ட தேவி திருசூலி.
முத்துமாரி என்பாரடா, என்னை முத்துமாரி என்பாரடா.
என்னை முத்துமாரி என்பாரடா, கருமாரி என்பாரடா.
டேய், என் உருவத்தை நன்றாக உற்று நோக்கி பார்.
டா, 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 டா. பாக்குற மூஞ்சடா இது. நான் எவ்வளவு அழகா இருக்கிறேன்.
சரி, நீ பின்னாடி போ. பாக்கி செட்டில்மெண்ட் பண்ண.
ஏய், என்னடா வாங்கி என்னடா செட்டில்மெண்ட்? ஏடா வாங்கினா திரும்பி கொடுக்க மாட்டா?
3 மாச சம்பளம் பாக்கி இருக்குது, செட்டில்மெண்ட் பண்ணிடு.
ஏண்டா?
இதோட ஒன்று
ஏய், அடுத்த மாசம் சேர்த்து வாங்கிக்கோ.
நீ போய் தெரிஞ்சா இருக்குதே பாரு. செட்டில்மெண்ட் பண்ணிடு.
ஏண்டா?
மனசுல பட்டு போச்சு, கண்ணு கருகத்து போச்சு, மூக்கு தூக்கிட்டு அவன் தான் நினைக்கிற முடிஞ்சு போச்சு.
என்னடா? ஐயோ, ஆ!
குடுத்துரு குடுத்துரு குடுத்துரு.
6 மணி ஆகுது.
டேய்
6 மணி ஆகுது.
6:10 முடிஞ்சிடும் கதை. போன் வேற வருது இல்லை, ரொம்ப போச்சு.
ஏய், போடு.
ஹலோ, ஆ ஆமா ஐயா, ஆ ஆ ஆ இல்லை கூட்டு ரோடுக்கு வந்துருங்க, இங்கே வேணாம். ஏன்னாக்கா விநாயகர் சதுர்த்தி சிலை கூட எடுக்கல, இங்கே வேணாம், அங்கே வந்துருங்க.
டேய் டேய், அங்க போகும்போது தெரியும் அங்கதான்ப்பா.
நாங்கள் எப்படி இல்லை இல்லை
அந்த வழியா தானே போக போறான்.
இல்லை இல்லை எப்படியாவது நாங்கள் தூக்கிட்டு வந்துடுறோம்.
அண்ணா, இங்கிருந்து எப்படி ஈர்த்து போறது? கை கட்டிட்டு மூலமா.
இல்லை இல்லை ஆ ஆ நான் தூக்கிட்டு வந்துடுறோம் எப்படியாவது. இல்லை இல்லை அந்த அளவுக்குலாம் அவ்வளோ ஒர்த்தெல்லாம் கிடையாது சாமி. ஏன்னு கேட்கறதும் கதி கிடையாது. எந்த ஒரே அண்ணங்கிற அவனும் போய் சேர்ந்துட்டான்.
ஆ!
ஆ மறுநாள்லாம் எங்கெங்க மறுநாள் இப்போல்லாம் உடன்பால் 4 பேர் வந்தோன்னா அப்படியே முடிச்சுட்டு போயிடலாங்க. ஆ சரி, அது என்ன சரி பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன். என்ன மிஞ்சி போனால் ஒரு 3000 4000 ஆகுமா? சரி, ஆ ஆ ஆ நல்லது ஐயா. ஐயா வேணாங்க வேணாங்க வேணாங்க, டீசல் செலவு அதெல்லாம் 108ல் வேணாங்க சாமி, நேராக சொர்க்கம் தந்துருங்க. ஆ ஆ ஆ ஆ ஆமாம், பாட்டு போடணும் பாட்டு போடணும். ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ சரிங்க ஐயா.
டேய் டேய் டேய், ஏன்டா என்னடா வண்டி என்னடா சொல்றேன், எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்டா டேய், இவன் வந்துக்கிற நேரத்துல இவனை கொல்லலாம் வீரத்தோட போகிற நேரத்துல வண்டி வண்டி ஓடுன்னு சொல்லுகிறிய.
இல்ல சாமி, இல்ல சாமி, நீ போத்ததில்லை வெற்றி வெற்றி வாகை சூடி.
நாடகத்தை அடிக்கடி யூடியூப்பில் பார்ப்பேன், இன்றைக்கி தான் நேரடியாக பார்த்தேன்.
ஏய் வாத்தா மீஸ் வாத்தா மீச தடவாத ஐந்து
இவரது வந்து செல்லிமா நாடகம் நடிப்பார் போகிறப்ப.
அதாவது வெற்றி வாகை சூடி வீர நடைபெற்று போகும்போது நடக்க வச்சு கூட்டு போக முடியுமா?
ஆ, முட்டத்தூர் செல்வி. முட்டத்தூர் செல்வி.
முட்டத்தூர் செல்வி நாடகம் இவர் தான்
ரதத்துல கூட்டு போகணும்.
ஆமா, என்ன திருவிழா அது?
அதில் இதுவாக இருப்பார்.
என்ன விநாயகர் சதுர்த்தி?
அட பாவிங்க, இந்த விநாயகரை கும்பிட்டு காட்சியில 3 நாள் கழிச்சு விநாயகர் மாட்டு வண்டியிலையும் டிராக்டர்ல ஏற்றின்னு போவான்.
எல்லாமே நல்லா இருக்கும். புராணமும் நல்லா இருக்கும், நாவல்ஸும் நல்லா இருக்கும். எல்லாமே கலந்து நடிப்பாங்க.
அப்படியே உட்காந்து கிடப்பாருமே இல்லையா?
ஆமா. ம்.
இவனுங்க எல்லாம் டான்ஸ் ஆடிக்கின்னு பேண்ட் செட்டு வச்சுக்கிட்டா
என்ன நயினார், ராஜசேகர் நயினார் நடிப்பார்.
ஆஹா,
எதுக்குடா பாவம் மோவின்னு செலவு பண்றாங்க.
அவர் இன்னும் அவர் அவங்க இல்லைன்னு நினைக்கிறேன்.
அவங்க செலவு பண்ண வச்சு தான் நம்ம 17 பேர் குடும்பம் இன்னைக்கு சாப்பிடுறது இல்லை. பார்த்தா நக்கி நூட்டில் வந்துருப்பீங்க.
அதை சொல்லல.
இன்னொருத்தர் உமேஷ் ஒருத்தர் இருந்தார், அவர் இல்லை.
இந்த ஊர்வலம் போகும்போது இந்த
அவர் இருந்தாருன்னா இன்னும்
அவர் பப்புனு இல்லை,
பவுன் வாங்கி மூஞ்சில
நல்லா
அவர் இல்லை, அவருக்கு
பூசிக்கணும் ஆடிக்கணும்
இன்னும் நல்லா இருக்கும்.
பதில் தான் விநாயகர் வந்துக்கிறாரு.
ஓடிக்கணும் பேண்ட் செட்
அதெல்லாம் வந்து
அவர்
எதுக்கு மோ செலவு
ஒரு
இது என்ன கணபதி, அது சக்தி
பண்றாங்க.
இந்துக்களுக்கே உண்டு ஒரு
சக்தி
கணபதி தனியாக
அற்புதம் அது. அதெல்லாம் வந்து
சரியா? இந்த விநாயகர் என்ன பண்றாங்க?
அவர் இருந்தாருன்னா இன்னும் செம்ம தூக்கலாக இருந்திருக்கும்.
உக்காந்துட்டே போறானா பாவம் இந்த விநாயகர் டேய் பாவம்
எப்போலேருந்து போயிட்டார் அவர்?
இந்த வருஷம்தான்.
நான் பையன் அந்த பையன் விநாயகர் பையன்.
இந்த வருஷம் அவர் வந்து 2 நாள் வந்து ஆட்டு போயிட்டார் செஞ்சில்.
விநாயகர் பையன்.
பாவம் பாவம் எம்மோ அப்படியே உக்காந்து கிடப்பான்.
அங்கே மந்தவெளியில் 2 நாள் வந்தாங்க.
ஆனா கடவுள் உலகத்திற்கெல்லாம் கடவுளா விளையக்கூடிய மூல முதல் கடவுள்
6ஆம் நாள் திருநாவா 2ஆம் 3ஆம் நாள் திருநாவா வந்து ஆடினாங்க.
சக்தி
முந்தி பிறந்தவன் தொந்தி வைத்தோன் ஆணை
ஆமாம்,
நல்லா இருந்துச்சா அது?
முகத்தோன். அந்த விநாயகர் பெருமானே உக்காந்து தான் போவான்.
ஆனா உன்ன படுக்க வச்சுதான் கூட்டு போவான்.
அந்த கடவுளே உக்காந்து தான் போவான்.
சத்தியமா. ஆமா, பத்துக்கிட்டே போவேன்.
ஆனா நான் படுத்துக்கிட்டே பார்த்துட்டு போவேன்.
விநாயகருக்கு அவங்க பேண்ட் செட் ஆடி முன்னதான் அடிச்சு போவாங்க.
ஏண்டா பேண்ட் செட்டு பொம்மை மேல அடிக்கிறாங்க, ராஜ் மேல அடிக்கிறாங்க, எத்தனை செலவு பண்றாங்க.
ம் ம் ஆமா,
அது சிவா அம்மாக்கிட்ட போயிடுச்சு.
உண்மைங்க.
அது அமைப்பாளர் சிவா அம்மா கிட்ட.
ஆனா உன்னை படுக்க வச்சு போகும்போது
வண்டியில
இது வேற அவங்க கம்பெனி.
நான் பாட்டு பாட தெரியுமா?
அது தெரியும். இவர் ஆனந்தன் இல்லையா,
ஒரே சுத்தி போட்டா போதும்.
ஒரே சுச்சு.
அக்கூருக்கார் தானே அக்கூர்.
ஐயா முந்தி முந்தி நாயகன்
ஆமாம் ஆமாம், அவர் தான்.
வருஷத்துக்கு ஒரு முறை அக்கூருக்கு வருவேங்க.
ஆ
வேணுகண்டர் அதான்
அட முந்தி முந்தி நாயகனே முக்கண்ணாத்தன்
ஆ
3ஆம் வெள்ளி ஆனால் அங்கே வந்து தங்கி
மகனே.
அந்த கண்ணனுக்கு முன் பிறந்த கணபதிய நல்லருள்வாய்.
நைட்டு தங்கிட்டு தான் வருவோம்.
அந்த கண்ணனுக்கு எப்பா சாமி.
அட மட்டு மட்டு மாமா ரமா, அட மட்டு மட்டு மாமா ரமா, அது மயிலடைய சத்தியமா.
ஆஹா, மட்ட மட்ட மரம்.
அந்த மட்டு மரப்பட்டு போனா அந்த மயிலு போய் எங்க அடையும்?
அந்த மயில் பையன் உண்மையிலே சொல்றேன், சத்தியமா கொடுத்து வச்ச புண்ணியவாயா நீ.
ஏண்டா?
உண்மையிலே ஐயா, நம்மெல்லாம் போனதுக்கு அப்புறம் நம்மளை யாக்கா பாடை கட்டி தூக்கி போறாங்களா இல்லை கவுரு கட்டி ஈத்து போறாங்க சத்தியமா எவனுமே தெரியாது.
ஏ
ஆனா உனக்கு நீயே ஆடிக்கிற பத்தியா, வேற லெவல் நீ.
ஏண்டா எனக்கு நானே ஆடிக்கிற மாதிரி செத்தல போடுமா எனக்கு.
யாரு உன்னை சொல்ல முடியுமா? அவ என்ன என்ன பிசுவாத்து பொண்ணாவா?
இவர் யார்? எப்பேற்பட்டவர்?
கூடாது.
அவதாரம் 1008 சிறப்பு 108 விளங்கி ஒவ்வொரு இடத்திற்கு ஒவ்வொரு பெயர்.
ஏய் பரமேஸ்வரி சக்தி வீணான்னு சொல்லிட்டு போய் வாப்பா.
மேல் மலையூர் அங்காள பரமேஸ்வரி, மேல் மருவத்தூர் அதிபரா சக்தி, காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, முத்துமாரி, தண்டுமாரி, முத்துமாரி என்று எத்தனையோ நாமதை விளத்தவர்.
ம் ஆமா.
ஆனா ஒரு பெண்ணா பிறந்தார் என்னடா செய்யணும்?
ம் என்ன செய்யணும்?
கணவனுக்கு அறுசுவை உணவை சமைப்பதற்கு கரணி பிடிச்சி தோயணும்.
ஆமா ஆமா.
அதை விட்டுட்டு கரணி பிடிக்க வேண்டிய கையில வச்சுக்கிறா பாரு.
அத்தியா
ஒரு சொத்த சூத்த வச்சிருக்கா. அடி கரணியை பிடிக்கும் கையோ,
அரண்டையை பிடிக்க கையா
அடி கரண்டியை பிடிக்கும் கையோ, அடி சூலத்தை என்று சக்தி. நீ மிரட்டின வேணும், நீ மிரட்டின வேண்டும்.
நீ மிரட்டினால் மிரள வேணும்.
அடி வாராகி ஓடி போடி.
வாராங்கே போடி போடி.
அடி சக்தி, அடி கப்பட்டு சொல்ல பிடிக்கலாம் என்னை
என்னை எதுக்கலாம்.
பிடிக்கலாம், என்னை எதிர்க்கலாம். இது போனா விடலாங்களா?
விடாத.
வாங்க.
இதுகாரம் உங்களுடைய ஆரணி ரோஜா நாடகத்தை நடத்திய நாடகம் மலையாள பகவதி என்ன கண்ணன் கார்குண நாடக காட்சியுடன் நிறைவது மிக சிறந்த முறையில் இங்கே நாயப்பெருமான விழா செய்து இரவு பொழுது கண்விழித்து பார்த்து இல்லத்திற்கு செல்லும் பொழுது காலை தரிசனமாக அம்பாளுடைய கரத்தால் விதி கொடுக்குறாங்க. ஆமா, எல்லோரும் வந்து அம்பாள் கரத்தால் விதி அணிந்து பொட்டு வச்சிருப்பாங்க வீட்டுக்கு. உங்களால் ஈன்ற காணிக்கு அம்மனுக்கு செலுத்தி அம்மனுடைய அருளை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு இனிய வாய்ப்பினை வழங்கிய நமது செஞ்ச இந்த சுப்ராய கவுண்டர் தெருவை சேர்ந்த அந்த அன்புள்ளங்கள், நாட்டாமைதாரர்கள், பெரியோர்கள், தர்மகர்த்தாக்கள், இன்னும் பண்ணையார்கள், எங்கள் இளைஞர் நற்பணிமான தாய் உள்ளங்கள் அத்தனை உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, அதிகாரங்களுக்கு சிறப்பான ஒளி ஒளி அமைத்த அந்த அன்புள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தை ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றால் ஆரிமா நகரம் நாடக அமைப்பாளர் டி ஆனந்தன் சென்றால் இது மட்டும் இல்லாமல் அருள் நாடக மன்றங்களுக்கு மிக சிறந்த முறையில் ஒப்பந்தம் செய்து தருவார் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு பிரியா விடைபெறுகிறோம். நன்றி நன்றி. ஏ வேலாயி வேலாயி வீரகொடிக்கு வேலாயி, நீ வீரப்பன பார்த்ததுண்டா, வீரக்கதையை கேட்டதுண்டா, உனக்கொரு மகப்பிறப்பா அவன் கதைய சொல்லி வையே புலியாக மாறிடுவா, இந்த பூலோகத்தை ஆண்டிடுவான். கண்ணான தேசத்திலே காவேரி ஓரத்தில் அட்டிசிங்க பிறந்ததடி, ஈசங்குத்தி மீச வச்சு ஈழத்தைய நெஞ்சில் வச்சு வரிபூலி வளர்ந்ததடி. மானத்துக்கு காவல்காரன் மாரிய தாட்ட போடு கோவக்காரண்டி, ஊரகடிக்க ஒரு கூட்டம் வந்தான் சோழி முடித்து சோழி முடிக்கு வெட்டக்காரண்டி. ஏன் காட்டுக்குள்ள மறைஞ்சிருந்து உலகத்துக்கெல்லாம் தெரிஞ்சிருந்தா, இருக்கா தெரிஞ்சிருந்தா, ஆதரிக்கும் தெய்வமடி ஆத்திர வந்தா, மிருகமடி நல்ல மிருகமடி, துண்டக்குழியில இருந்து சோத்தை எடுத்து தின்ற வண்டி, யாரும் நாடி வந்தா இருந்ததெல்லாம் பங்க வச்ச வண்டி, எவனை நம்பி லட்சம் வீட்டில் உலகத்துச்சதை கோட்டைய மக்களுக்கு கோடி கணக்கில் சபைய வச்சதடி. காட்டில் ஆண்டு வந்த வீரனாருதான், அள்ளி அள்ளி தந்து போன ஐயனாருதான், பெத்த தமிழ் தேசடி பாசம் வந்தவன் பாசகம் தான் என்று பட்டா வெடி வெடித்த வண்டி. ஏன் பேய் நடுங்கும் புயல் நடுங்கும், உள்ள வந்தா முனி நடுங்கும், ஏ சாமி கூட இங்கு வந்தா சத்தியம்மா கூட நடுங்கும். முள்ளு வேட காட்டுக்குள்ளே 36 வருஷங்களா ஓடி ஆடி அலைஞ்ச பாதம், ஓஞ்ச இடம் எந்த இடம், வீரப்பன் பூஞ்சொரியும் நந்தவனம். ஏ சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா, காத்து மழைத்து வேட்ட விடுங்கடா, ஒரு சூடமேத்தி சூற காய போட்டு விடுங்கடா. கணபதிங் திங் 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 கணபதிங் திங் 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 கணபதிங் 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 திங் திங் திங். ஏ சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா. பின்னாலந்தா காத்து மழை அச்சிருக்கும் ஆத்தங்கர் முன்னாலத்தான் வீட்டிருக்கும் சாமியே வந்தா. கண்ணாலந்தா கட்டிக்கிற பிள்ளை குட்டி பெத்திக்கிற எல்லோருக்கும் காவலிக்கும் ஈசன் மகந்தா. சின்னஞ்சிறு மூஞ்சூறு இன்னவனின் பூந்தேர் பூலோகம் கொண்டாடு ஒத்த கம்பந்தா. செய்யும் தொழில் வாடாம தங்கி தட மாறாம அம்மான காப்பாற்று ஆணை முகந்தான். கொட்டுங்க மேல தட்டுங்க தாழ வந்தது பொன்னாடு, நீ தும்பிக்கை மேல நம்பிக்கை வச்ச பவு பொன்னாடு. ஒரு சூடமேத்தி சூற காய போட்டு விடுங்கட. கணபதிங் திங் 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 கணபதிங் திங் திங் கணபதிங் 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 திங் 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 கணபதிங் திங் திங் கணபதிங் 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 திங் திங். வாழிய வாழியவே வடவாளபுரி திராவிட நாடு வாழிய வாழியவே.